Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸில் நம்ம அடுத்த அதிகாரமான வினை செயல் வகை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக இது வரைக்கும் என்னென்ன அதிகாரங்கள் நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒழுக்கமுடைமை, அடுத்து பொறையுடைமை, அதுக்கப்புறம் ஊக்கமுடைமை, அண்ட் then வந்து விருந்தோம்பல் வந்து பார்த்துருக்கோம். நாலு அதிகாரம் ஆச்சுங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வினை செயல் வகை. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது எட்டாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இது வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் புது சமச்சீராக இருக்கட்டும், பழைய சமச்சீராக இருக்கட்டும், பழைய சிறப்பு தமிழ், புது சிறப்பு தமிழ் எல்லாத்துலேயுமே அலசி ஆராய்ந்து கடந்த ஏழு அதிகாரம் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டீச் பண்ணோம். இப்போது எட்டாவது அதிகாரமான வினை செயல் வகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ டேர்ம் புக்காக இருந்துச்சு அப்படின்னா ஆறாம் வகுப்பு மூணாவது பருவம் இரண்டாவது இயலில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. இதே ஃபுல் புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா, சரிங்க, ஆறாம் வகுப்பு இல்லை ஏழாம் வகுப்பு, ஓகேங்களா. ஸோ இதே ஃபுல் புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு இயல் எட்டில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டில் இருக்குது. இதே டேர்ம் புக்காக இருந்துச்சு அப்படின்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, மூணாவது பருவம் ரெண்டாவது இயலில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு. இதே ஃபுல் புக்காக இருக்குது அப்படின்னா இயல் எட்டில் நூற்றி எண்பத்தி எட்டாம் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி வினை செயல் வகைங்கிறது வேறு எந்த புக்லேயுமே நமக்கு வந்து இல்லை. சரிங்களா? ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் புது புக்காக இருக்கட்டும், பழைய புக்காக இருக்கட்டும், சிறப்பு தமிழாக இருக்கட்டும், பொது தமிழாக இருக்கட்டும், எதை எடுத்துக்கிட்டிங்கனாலுமே வினை செயல் வகைங்கிறது இந்த பாடத்தில் இந்த ரெண்டு திருக்குறள் மட்டும்தான் நமக்கு வந்திருக்கு. அதனால் இதை மட்டும் படித்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ நமக்கு தமிழில் யூனிட் செவனில் தானே திருக்குறள்ங்கிறது உள்ளே வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த அதுபடி வந்து பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு தரம்ன்றதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு கவர் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான முதல் திருக்குறள் என்னங்கிறத ரீட் பண்ணி பார்த்துருவோமா? பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். ஸோ ஏதோ ஒரு ஐந்து கருத்துக்கள் வந்து இதில் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது, ஏதோ ஒரு ஐந்து விஷயத்தை பற்றி. சரி, பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு செயலை செய்யணும்னா இந்த அஞ்சு விஷயத்தை தீர ஆராய்ந்து அந்த செயலை நம்ம மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு விஷயமா என்னென்ன சொல்லியிருக்காங்க? வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம். சரி, இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு யோசிப்போமா? அப்போ என்னது வேண்டிய பொருள் என்னென்ன அப்படின்னு யோசிப்போம். அதுக்கேற்ற கருவிகள், புத்தகங்கள் வேணுமா, கொஷின் பேங்க் வேணுமா, இல்லை எழுதுறதுக்கு நோட்டு வேணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து ரெடி பண்ணுவோம். தகுந்த காலம், நம்ம எப்போ படிக்கலாம், எந்த டைமிங்கில் படித்தோம்னா நமக்கு சரியாக இருக்குங்கிற ஸ்கெடியூலுக்கு டைமிங் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். அடுத்து அந்த செயலின் தன்மை, நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அதை வந்து என்னது தன்மை, இப்போ வந்து நம்ம இப்படி படிச்சுட்ருக்கோம், இதில் கொஞ்சம் பெட்டரான ஒரு அடுத்து அடுத்து நம்மளால் போக முடியல, அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தன்மையை பற்றி நம்ம ஆராய்வோம். உரிய இடம், தகுந்த இடம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ நான் உட்காந்து படிக்கிறேன், எனக்கு இந்த இடத்துல படிக்கும்போது நான் ரொம்ப சோர்வடைகிறேன், அப்போ இதே கொஞ்சம் இடம் மாற்றி படித்தா நல்லா இருக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா. நான் வீட்டிலேயே படிக்கலாமா, இல்லை இன்ஸ்டியூஷன் போய் படிக்கலாமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படிக்கலாமா, இந்த மாதிரி உரிய இடங்கள். சரிங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சியை பேஸ் பண்ணி நம்ம இந்த ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது ஐந்தையுமே ஆராய்ந்து ஒரு செயலை என்ன பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னஞ்சு மறுபடியும் பாருங்கள், வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம். ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்து தான் செய்யணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ திருக்குறளை மறுபடியும் ரீட் பண்ணி பார்ப்போமா? பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணி செயல். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணி செயல். அவ்வளோதான். ஃபோன் வச்சுட்டு என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகேங்க, சொல்லலாம். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணி செயல். அவ்வளவுதாங்க. ஸோ இந்த ஐந்து விஷயங்களையும் ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து பார்த்து தான் அந்த செயலை நல்ல முறையாக செய்யணும் அப்படிங்கிறத வள்ளுவர் எடுத்துரைச்சிருக்காரு. அடுத்தது வந்து பாருங்கள், வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாகத் தற்று. என்னதுங்க? வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா யானையா தற்று. சரி, திருக்குறளோட பொருள் என்ன இருக்குது பாருங்களேன். ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். ஆமாம் தானே, இப்போ மதம் பிடிச்சி ஒரு யானை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இன்னொரு யானையை வச்சு தான் அதை அடக்குவாங்க இல்லைங்களா. ஸோ வந்து படத்துலேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ விக்ரம் பிரபு நடித்த ஒரு படத்துலேயே வரும் இல்லைங்களா, படம் பேர் டக்குன்னு மறந்துருச்சு. ஸோ ஒரு யானையை வச்சு இன்னொரு மதம் பிடிச்ச யானையை வந்து என்ன பண்ணுவாங்க, அடக்குவாங்க. ஸோ அதே போல் ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். ஸோ இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம்னா, இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க திருக்குறளே நம்ம எடுத்துக்கலாம். இப்போது திருக்குறள் வந்து நமக்கு பொது தமிழ்லையும் தேவைப்படுது. இதே திருக்குறள் நமக்கு புது சிலபஸ் படி யூனிட் சிக்ஸில் தேவைப்படுது. இதே பழைய சிலபஸ்னால் யூனிட் எயிட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புதுசில் யூனிட் சிக்ஸில் இருக்குது. ஸோ அப்போது இந்த தமிழுக்கு, பொது தமிழுக்கு திருக்குறள் படிக்கும்போதே நம்ம தெளிவாக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் சிக்ஸ் படிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்போ ஒரு வேலையை செய்யும் போதே இன்னொரு வேலையும் செஞ்சு முடிச்சுக்கணும். எப்படி நான் திரும்ப அங்கே தான் நான் படிக்க போகிறேன், இது பேஸ் பண்ணி நிறையா விஷயமும் படிக்க போகிறேன். அப்போ நான் இங்கே படிக்கும்போதே அதுக்கும் நான் சேர்த்து நான் பண்ணிட்டா எனக்கு வேலை சுலபமாக இருக்கும் இல்லைங்களா. அதுதான் ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல் ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி அப்படிங்கிற அணி இலக்கணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறள் என்னன்னு பார்ப்போமா? வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாக தற்று. சரி, என்னதுங்க, ஒரு வேலையை செய்யும் போதே இன்னொரு வேலையை செஞ்சு முடிச்சுக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு யானையை இன்னொரு யானையை கொண்டு பிடிப்பாங்க அந்த மாதிரி அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிக்காங்க. இப்போ பொருள் படித்ததுக்கப்புறம் இந்த திருக்குறளை பார்த்தோன்னே இதோட பொருள் இதுதான் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியுது இல்லைங்களா? சரி, அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சாரி ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். பொருள், கருவி, காலம், வினை, இதனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயத்தையும் தீர ஆராய்ந்து அந்த வேலையை செய்யணும். அடுத்து வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. ஸோ ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிப்பாங்க. அதே போல் ஒரு செயலை செய்யும்போது இன்னொரு செயலும் நம்ம செஞ்சு முடிச்சுக்கணும். அவ்வளோதான். இதுதான் என்னதுங்க வினை செயல் வகை. ஒரு வேலையை எந்த மாதிரிலாம் ஸ்மார்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த காலத்திலே வள்ளுவர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இதோட நம்ம சேனலில் மொத்தமாக எத்தனை அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்? எட்டு அதிகாரம் வந்து ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண ஏழு அதிகாரமும் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லே ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். Thirukkural new syllabus twenty twenty five அப்படின்னு சொல்லி நம்ம சே ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம். அதில் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட் அதிகாரத்துலேருந்து எல்லா திருக்குறளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் ப்ளே பண்ணி ரெகுலராக எங்கள் கூட சேர்ந்து திருக்குறள் படிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்து இருபத்தைந்து தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுனால நீங்கள் இலக்கணத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் மட்டுமே நமக்கு மொத்தமாக எண்பத்தைந்து கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க இல்லைங்களா? ஸோ அதில் நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக முடியும். ஸோ ரெகுலராக அந்த ப்ளேலிஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி படிங்க நம்ம சேனலில். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, திருக்குறள் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க. ஸோ அப்போ தான் இந்த சீரீஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமாங்கிற எண்ணம் வந்து எங்களுக்கு என்னங்கிறது புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.